நடிகையை ஏமாற்றிய பாய் ஃப்ரெண்ட். அண்ணன் எப்பவுமே வேற லெவல். பாப்கார்ன் மிஷினில் மின்சாரம் தாக்கியதால் சிறுவன் உயிரிழப்பு. கச்சத்தீவை விட்டு கொடுத்தது ஒன்றிய அரசுதான், ஸ்டாலின் கடிதம். நான் 15 வருஷமாக உன்னை காதலிக்கிறேன், என்னை பார்த்தா உனக்கு பிடிக்காது, சீமான் பேட்டி. உத்தரப்பிரதேசத்தில் போலே பாபா சாமியை பார்க்க போனவங்களில் கூட்டத்தில் சிக்கி 122 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. 300 பேருக்கு மேலே படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. உயிரிழந்த குடும்பத்திற்கு உத்தரப்பிரதேச அரசு 2 லட்சம் நிதி உதவியும் காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாய் நிதி உதவியும் வழங்கப்படும்னு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் அறிவிச்சிருக்காரு. பிரதமர் மோடி அவர்களும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. காங்கிரஸ் வாங்கியது 100க்கு 99 அல்ல, 543க்கு 99. இதில் என்ன பெருமை இருக்கு? பார்லிமெண்டில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. ஆனந்த் அம்பானியின் திருமண கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள 50 ஜோடிகளுக்கு மெகா திருமண நிகழ்வை நடத்தியது முகேஷ் அம்பானி குடும்பம். அதிமுகவினர் பாமகவுக்கு வாக்களிக்க வேண்டும், அன்புமணி ராமதாஸ் வேண்டுகோள். விலைவாசி உயர்வால் மக்களால் அத்தியாவசிய பொருட்களை கூட வாங்க முடியவில்லை, சீமான் பிரச்சாரம். அப்பட்டமான இந்தி திணிப்பு. குற்றவியல் நடைமுறை சட்டங்களில் சில மாற்றங்களை செய்திருப்பதோடு அவற்றின் பெயர்களையும் மாற்றியிருக்கிறது இந்திய அரசு. அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுமொழியான ஆங்கிலத்தில் இருந்த சட்டங்களின் பெயர்களை சமஸ்கிருதம் கலந்த இந்தி மொழியில் மாற்றியிருப்பது அப்பட்டமான இந்தி திணிப்பு, எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. பாமகவினர் ஜே படத்தை பயன்படுத்தியது எங்களுக்கு பெருமைதான், எடப்பாடி பழனிசாமி பேட்டி. பானிபூரி பிரியர்கள் கவனத்திற்கு: கையுறை இல்லாமல் வெறும் கைகளில் பானிபூரி விற்றால் சாப்பிடாதீர்கள். விற்கப்படும் பானி ரசம் அடர் பச்சை நிறத்தில் இருந்தாலும் அதை சாப்பிட வேண்டாம், உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை. இந்த அட்வைஸ் பானிபூரிக்கு மட்டும் கிடையாது. எல்லா ஸ்நாக்ஸ் ஐட்டமும் வெறும் கையால் எடுத்து கொடுத்தாங்கன்னா சாப்பிடாதீங்க. கலர் வந்து ஆர்டிஃபிஷியலாக யூஸ் பண்ணுறாங்கன்னா தயவு செஞ்சு அந்த மாதிரி பொருட்களை வாங்கி சாப்பிடாதீங்க. அதில் நச்சுத்தன்மை அதிகமாக இருக்கும். கிட்னி ஃபெயிலியர் ஆகிறது, பார்வை வந்து மங்கலாகிறது, உடலில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துது. அதனால் செயற்கையாக நிறமூட்டுற எந்த ஒரு உணவும் சாப்பிடாதீங்க.
கையில் வெறும் கையில் எடுத்து கொடுக்குறாங்களா, ஹைஜீனிக் இல்லாமல் அந்த மாதிரி உணவுகளை வாங்கி சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறாங்க. தளபதி விஜயோட 69வது படத்தை எச் வினோத் தான் இயக்குறாரு. இது முன்னாடியே தெரிஞ்ச விஷயம். அதில் இப்போது சமந்தா ஹீரோயினாக பண்ணுறாங்க, அனிருத் மியூசிக் பண்ணுறாரு, கேவிஎன் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. எச் வினோத்தோட கடந்த 2 படங்கள் சரியாக போகலை. விஜயோட பண்ணுற எந்த படமாவது வெற்றி படமாக அமையுமான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். கணவனுக்கு மூன்றாவது திருமணம் செய்து வைத்த மனைவிகள். திருமாவளவன் வெர்சஸ் நிர்மலா சீதாராமன். இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் நாடு முழுக்க பூரண மதுவிலக்கு அமல்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு திருமாவளவன் ஐயா அழுத்தம் கொடுத்தாரு. இதனைத் தொடர்ந்து திருமாவளவன் ஐயாவுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நிர்மலா சீதாராமன் அவர்கள், நீங்கள் இதை போய் தமிழ்நாட்டில் சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் தான் கள்ளசாராயம் குடித்து 160க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்துருக்காங்க, முதல்ல தமிழ்நாட்டில் மதுவிலக்கை அமல்படுத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பொதுமக்களில் ஒருத்தனா நான் நிர்மலா சீதாராமனை கேட்குற கேள்வி என்னென்னா, டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டி, நீட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரே நாளில் நாடு முழுக்க அமல்படுத்தி நாட்டு நலனுக்காக செஞ்சதாக சொல்கிற நீங்கள் மதுவிலக்கை ஏன் நீங்கள் நாடு முழுக்க அமல்படுத்தக்கூடாது? நல்ல தலைவர்கள் இல்லைன்னு விஜய் சொன்னதோட அர்த்தம் வேற. மாணவர்கள் அரசியல் வேணான்னு ஒதுங்கி இருக்காங்க, அவங்கள ஊக்கப்படுத்தும் விதமாக விஜய் கூறினார். செல்லூர் ராஜ் பேட்டி. எல்லா எலெக்ஷன்லேயும் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர் ராகுல் காந்தி. 13 மாநிலங்களில் ஒரு தொகுதியை கூட கைப்பற்ற முடியாத ராகுல் காந்தி எப்படி ஹீரோவாக இருக்க முடியும்? பார்லிமெண்ட்டில் ராகுல் காந்தி குழந்தைத்தனமாக நடந்துக்கிறது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்றத்தையும் தவறாக வழி நடத்தினார். இந்த தேர்தலில் மட்டும் கிடையாது, எந்த தேர்தல் வச்சாலும் எதிர்கட்சியாக மட்டும்தான் காங்கிரஸ் இருக்கும், ஆளுங்கட்சியாக என்றைக்கும் மாறாது. திரு ராகுல் காந்தி அவர்கள் பாஜகவின் மீது பொய் பிரச்சாரம் நடத்துவதை நிறுத்த வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி பாராளுமன்றத்தில் கடும் கண்டனம்.